வணக்கம், உங்கள் பேர் என்னங்க?
மு தனபாலுங்க,
எந்த மாவட்டம்?
சேலம் மாவட்டம்,
சேலம் மாவட்டம். எந்த சட்டமன்ற தொகுதி?
ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி.
உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் பேர் என்ன?
எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் பேர் அவர் பேர் இல்லை இல்லை admk, பட் dmk வரல, admk அவர் பேர் எனக்கு நினைவு வரலையே.
தெரியலையா?
இல்லை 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 நான்
சரி, இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் விவசாயமா?
ஆமாம் சார், நான் ஒரு விவசாயி
சரி
ஐயா. இப்போது நான் வந்து மூணாவது மாதம் உங்கள் காட்டுக்கோட்டையில் உர வியாபாரி சரவணா ஒரு அக்ரோ சர்வீஸ்னு ஒன்று இருக்குது.
சரி
அங்கே நான் உரம் வாங்க போனேன். உரம் எவ்வளோங்கப்பா அப்படின்னா முந்நூறுரூவான்னாங்க. நான் இருந்துட்டு ஏன்ப்பா சொசைட்டியில் இரநூத்தி அறுபத்தாறு ஐம்பது பைசா தானே அப்படின்னா, இல்லைண்ணா முந்நூறு தான், நாங்கள் ஐநூறுரூவா கொடுத்தேன், எனக்கு கையில் இரநூறுவா கொடுத்துட்டாங்க, ஒரு மூட்டை கொடுத்தாங்க. நான் கேஷ் பில் போடுங்க, பிங்கு கைரேகை வைக்கணுமே அப்படின்னு கேட்டாங்க. அதெல்லாம் ஒன்று வேணாண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கொட்டேஷன் பில்லை, மெமோ பில்லை கொடுத்துட்டாங்க.
சரி. இது வந்து நீங்கள் சொல்கிறது தனியார் கடை.
ஆமாம், தனியார் கடை.
சரி.
அதை நான் திரும்ப என்ன பண்ணேன், மாவட்ட ஆட்சியாளர் விவசாய கூட்டம் போயிட்டு இருப்பேன். அவங்க எடுத்துகிட்டு போய் மாவட்ட ஆட்சியாளர் அம்மாவுக்கு ஒரு மனுவாக கொடுத்து, இது இப்படி பண்ணுறாங்கம்மா, இது மூட்டைக்கு நான்
விலை கூட விற்கிறாங்கன்னு புகார் பண்ணுறீங்க.
ஆமாம் புகார் பண்ணுறேன், அதை பத்திரிகையிலும் பேட்டி கொடுக்குறோம்.
சரி.
அப்போ இந்த கௌதமங்கிறது தான் உரத்தட்டுப்பாடு அதிகாரியாக இருக்கிறாரு.
உர தட்டுப்பாடு அதிகாரி.
ஆமாம், இது ஆய்வு பண்ணி யார் இப்படி செய்கிறாங்க, இவங்க தான் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறாங்க விவசாயிக்கு, எந்த குறையாக இருந்தாலும் எங்ககிட்ட சொல்லுங்கன்னு.
சரி சரி.
அது போல் நான் இவர்கிட்ட கௌதம்கிட்ட சொன்னேன், ஆனால் நம்ம பார்க்கலாம் தான், நானே வந்து விசாரிக்கிறேங்க அப்படின்னு சொன்னார்.
ம்.
அப்போ அந்த மூணாம் மாதம் இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது வந்துருச்சு. முப்பத்தி ஒன்று ஏப்ரல் ஒன்று ஏப்ரல் ரெண்டு ரெண்டாம் தேதி என்ன பண்ணுறாங்க, இந்த அஞ்சு நாள் தினத்துக்கு பின்னாடி இவங்க ஆய்வு பண்ணிட்டு ஆமாம் இருப்பெல்லாம் அதிகமாக தான் இருக்குது, நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோன்னு சொல்லிட்டு ஏப்ரல் ரெண்டாம் தேதி மதியம் ஒன்று பதினஞ்சு மணிக்கு காடுகுட்டையிலிருந்து வடசென்னிமலை நோக்கி தாரசுண்டியில் நிறைய யூரியா போகுது, ம படுதா போடாமல் போகுது.
ஓ, க கடத்த கடத்துறாங்களா?
ஆமாம், அது ஒரு குடோனுக்கு கொண்டுட்டு போய் அங்கெல்லாம் இந்த எங்கள் பக்கம் சேக ஃபேக்டரி அதிகமாக இருக்குங்க.
ஓ, த இப்போ த தமிழ்நாட்டிலேருந்து கேரளாவுக்கு அரிசி கடத்துறது மாதிரி இங்கே வந்து உரம் வந்து உள்ளே வந்து அந்த மா அந்த மாவட்டத்துக்குள்ளே கடத்துறாங்க.
ஆமாம், இந்த இதை எடுத்துகிட்டு போய் இங்கே கிழங்கு உற்பத்தி தொழிற்சாலை இருக்குது, அங்கே அந்த குடோன் பக்கம் போடலான்னு இவங்க போகிறாங்க. நான் அந்த ஒன்று பதினஞ்சுக்கு உடனே கௌதமனுக்கு கான்டாக்ட் பண்ணுறேன், தொலைபேசியில் சொல்கிறேன், ஏப்பா இது மாதிரி போய் ரெண்டு லாரி போகுதுங்கய்யா, இதை பார்க்கணும், ஆய்வு பண்ணுங்க, இங்கே தான் நீங்கள் ஆய்வு பண்ணுங்களா, இருபது டன் இருக்குது அப்படின்லாம் சொன்னீங்க, இப்போ பார்த்தா இப்படி பிளாக் ஆகிட்டு இருக்குங்க.
ஓஹோ,
ஆனால் நான் வந்து விவசாய கோரிக்கை மா மானியம் இதில் இருக்கேங்க ஐயா சட்டமன்றத்தில், நான் வந்து ரெண்டு தினங்களில் வந்து ஆய்வு பண்ணுறேன்னாரு. ஏப்ரல் மே ஜூன் ஜூலை வரலுமே வரலைங்கய்யா,
நாலு மாதம் ஆயிடுச்சு, நாலஞ்சு மாதம். ஆ.
நாலஞ்சு மாதம் ஆயிடுச்சு. அப்புறம் சீனிவாசன் ஒரு ஏடிஏ இருந்தார், அவரும் மாறிட்டார்.
ம்.
அவருக்கு நான் செல் செல்லில் கான்டாக்ட் பண்ணேன், அவரும் நாங்கள் விசாரிக்கிற மாதிரி விசாரிக்கல. அப்புறம் புதுசாக சீனிவாசன் ஒருத்தர் வந்தார்.
சீனிவாசன்
சீனிவாசன் இப்போ அவர் தானே இணை இயக்குனர்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
முன்னாடி ஈரோட்டில் வேலை பார்த்தவர்.
ஆ அப்புறம் அதே அடுத்த நெக்ஸ்ட் மந்த்தில் விவசாய கூட்டத்துக்கும் கூட்டத்தில் மேடத்துக்கிட்ட இப்படி சொன்னேன், என்னங்கம்மா ஒன்றுமே கவனிக்கல, அது மேலே ஒரு நடவடிக்கை.
ம். யார்? கலெக்டர் பிருந் இப்போ கலெக்டர் பிருந்தா தேவி மேடத்துக்கிட்ட சொல்கிறீங்க.
ஆமாம், மனுவாகவும் கொடுக்குறோம் சொல்கிறோம்.
ம்.
அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, சார் இப்போ அவர் மா மாறிட்டார் சிங்காரம், இப்போ சீனிவாசங்கிறாரு, இவர் விசாரிப்பாருங்க அப்படின்ட்டாங்க.
சிங்காரம் இருக்கும்போது இது மாதிரி உரத்தில் வந்து கடத்தல் இது மாதிரிலாம் நடந்துச்சா?
ஆமாம்மா, அது அவர்கிட்டையும் சொன்னேன், நாங்கள் ஆய்வு பண்ணுறோம் சார்னாரு. நானும் சொன்னேன், ஐயா நீங்கள் நிச்சயமாக ஆய்வு பண்ணி எனக்கு நடவடிக்கை எடுக்கிறது இது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா நான் மனு கொடுத்தது இருபத்தெட்டுல தான், இந்த ஏப்ரல் ரெண்டுக்குள்ளேயே அந்த அஞ்சு நாளுக்குள்ளேயே கடத்த ஆரம்பிச்சிடுறாங்க, இவர் விடமாட்டார் போல் இருக்கு தனபால அப்படின்னு சொல்லிட்டு இவங்க.
என்ன நீங்கள் சொல்கிறது உங்களுக்கு கிடைக்கலங்கிறதுனால சொல்கிறீங்களா? உண்மையாகவே வந்து உரம் கடத்துறாங்களா?
இல்லை சார், நான் அதுக்கு முன்னாடியே பில்லு வாங்கிச்சிருந்தேன். நான் இன்னும் வச்சிருக்கிறேன் அந்த பில்லை, மொம்மை பில்லை ஒரிஜினலாக ஒரிஜினலாக நான் இன்னும் வச்சிருக்கிறேனே.
ஆ.
நான் அதெல்லாமே ஆவணங்களை பண்ணி படித்து வச்சிருக்கிறேனே.
எனக்கு அந்த ஒரு பில்லு மட்டும் ஒரு பில்லு மட்டும் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, செய்தியில் போடணும்ல.
ஆ சார், நான் என்னுடைய பில்லை அனுப்புறேன்.
சரி, இப்போ இது சம்மந்தமாக நீங்கள் முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு வேற எங்கேயாவது இப்போ நீங்கள் கலெக்டர்கிட்ட சொன்னீங்க நடவடிக்கை எடுக்கிற மாதிரி உத்தரவிட்டாங்க. ஆனால் கலெக்டரையும் அவங்க வந்து அவமதிக்கிற மாதிரி நடவடிக்கை எடுக்கலை.
இல்லை எடுக்கல. ஆனா இவர் என்ன சொன்னார், அவர் சீனிவாசன் மாறிட்டாருங்க, இப்ப சிங்காரம் மாறிட்டாரு, சீனிவாசன் இருக்காரு, இவர் நேரடியாக விசாரிப்பாருன்ட்டாங்க. எனக்கு சந்தோஷம், சரி இவர் தான் விசாரிக்கட்டுமென்ட்டு அவரு
சரி. ஓ, ஒரு நேர்மையான அதிகாரி சேலம் மாவட்டத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி.
அப்படின்னு நான் நினைச்சேன்.
இதுக்கு முன்னாடி இருந்த அதிகாரிகள் எல்லாத்துக்கும் துணை போயிட்டாங்க, இப்போ நேர்மையான அதிகாரி சீனிவாசன் வந்திருக்காரு, நடவடிக்கை எடுப்பாருங்கிற ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு உங்களுக்கு.
நம்பிக்கையில் இருந்தது. நான் போன போனதுமே ஐயா வணக்கங்கய்யா, இதை கொஞ்சம் துரிதமாக விசாரிங்கய்யா, ஏன்னா நாட்கள் கடந்தேன்னா நல்லா இருக்காது, அந்த புட்டேஜை பார்த்துடணும் சாருங்க. சரி பார்த்துடலாங்க பார்த்துக்கலாங்க அப்படின்னு சொன்னார். அப்புறம் இவரு எமோஷன் ஆனாரு. நான் சொன்னேன், ஐயா எமோஷன் ஆக வேண்டாம், அம்மா சொன்னதுக்கு ஆமாம்மா அம்மா சொன்னதுக்கு நீ அம்மா சொன்னதுக்கு நீங்க எனக்கு வந்து பதிவு தபால் உங்க நேம போட்டு நீங்க விசாரணை வைங்க, நான் வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
கோவப்பட்டாரா? ஏன்? ம்.
இவர் என்ன பண்ணிட்டாரு, இவரு வராமலே அந்த கௌதம் சொன்னாங்க இல்லைங்களா
ம். ஆமாம்.
உரத்தட்டுப்பாடு, அவரு நாம போட்டு உரத்தட்டுப்பாடு அதிகாரி அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து விசாரிக்கிறேன், தலைவாசலுக்கு வாங்கன்னாரு.
ஆ.
நான் கேட்டேன், ஏப்பா மேலதிகாரியை விட்டுட்டு கீழ் அதிகாரி எப்படி விசாரணை பண்றது, இது முறையிடுறது, நான் உங்க கூட விசாரணைக்கு வர தயாரா இல்லை, அவரு தபால் அனுப்பிட்டோம்.
ஆமாம், அது உரத்துக்கு கடத்தலுக்கு துணை போகிறவரே வந்தால் எப்படி சரியாக இருக்கும்?
ஆமாப்பா, இப்ப இப்ப நடைமுறையை பார்த்தா இவர் தான் சரியில்லை, சீனிவாசன் தான் சரியில்லை. ஏன்னா இவர் இவனுடைய நடவடிக்கை.
ஓ, சீனிவாசனும் முன்னால் இருந்த அதிகாரி மாதிரி இவரும் அந்த கடத்தலுக்கு துணை போகிறாரோ?
ஆமாங்கய்யா, காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, இவர் வந்து ஒரு அமைச்சர் வர்றாருன்னா எல்லா நிதியும் இவர் தான் ஏத்துக்கிறது.
ஆ.
இவர் வந்து நிதி அமைச்சர், இந்த வேளாண்மை துறையில எல்லா அதிகாரியும் இவங்களை கண்டா சலாம் வைப்பாங்க. இவர் வந்து எப்பவுமே ரவுண்ட்ஸ்லேயே இருப்பார் இந்த கௌதம்ங்கிறவர்.
ஓஹோ, க கிரவுண்ட்ஸ்னால் எதுக்கு, வசூலுக்கா இல்லை?
இல்லை இல்லை வசூலுக்கு தான் சார் இந்த உரக்கடைகளை போயிட்டு இப்போ நம்ம இப்படி சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க, அவன்கிட்ட ஒரு
வசூல் வந்து அரசாங்கம் வசூல் பண்ண சொல்லுதா இல்லை இவங்க தனியாக வசூல் பண்ணுறாங்களா?
தனியாக வசூல் பண்ணுறாங்க ஐயா. அப்போ அந்த அதிகாரிகள் ஏன் அவங்களுக்கு அல்ல இல்லை இவங்க என்ன பண்றாங்க, விசுவாசியா ஆயிடுறாங்க.
அரசாங்கம் வசூல் பண்ண சொல்கிறது இல்லைல்ல.
அவங்களுக்கு கௌதம் பரவாயில்ல எல்லா செலவும் ஏத்துக்கிறாரு, நம்ம ஆளா போறோமே, அமைச்சர் வந்தாலும் மற்றது இவங்க
ஓ, இப்போ அமைச்சர்லாம் வந்தால் கௌதமன் ஃபுல் செலவு ஏற்றுக்கிறாரு.
ஆமா இவங்க கிட்ட அவங்க வந்து வசூல் பண்றது கிடையாது.
ஆமாம், அந்த உரம் கடத்தலாம் வசூல் பண்ணி பல லட்ச ரூபா வச்சுருப்பாரு. அமைச்சர் வரும்போது இப்போ ஒரு இருபது லட்ச ரூபா வசூல் பண்ணுறாருன்னா அமைச்சர் வரும்போது ஒரு ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணால் ஒன்றும் கையை ஒன்றும் பெருசாக தெரியாதுல்ல. அதனால சீனிவாசனுக்கு மனசுக்கு சந்தோஷம், பரவாயில்ல கௌதமன் எல்லா செலவும் பார்த்துக்கிறாரு.
ஆமா ஆமா அவருக்கு ஆமா அப்படின்னாரு. அப்புறம் கண்ணன் ஒருத்தர் அனுப்பிச்சுட்டு இருந்தாரு. கண்ணன்கிறவரும் வந்தாரு, என்னை விசாரிச்சாரு. நான் என்ன சொன்னேன், அவர் தான் சார் விசாரிக்கணும்னு. அவர் வந்து சீ சீனிவாசன் என்ன பண்ணாரு, அண்ணா பன்னெண்டு மணிக்கு இன்னும் அவர் கண்ணன் கொடுத்துருக்காரு, அதே தபாலுக்கு நீங்க வந்திருக்க ஒரு மணிக்கு நான் வெளியில போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் திரும்ப என்ன பண்றேன், பன்னெண்டு மணி பன்னெண்டு ஐம்பதுக்கெல்லாம் போயிட்டேன் அலுவலகத்துக்கு. அப்புறம் போனதும் இன்னும் சார் வெளியில போயிருக்காங்க, இன்னும் வரலன்னு கண்ணன் சார் சொன்னாரு. சரி விசாரிக்கலாம் அப்படிங்கும்போது அவர்கிட்ட நடந்ததெல்லாம் சொன்னேன். இப்படி சொல்லும்போது நான் என்ன சொல்லிட்டேன், கௌதமனை ஏப்பா நீ பெரிய அக்யூஸ்ட், எனக்கு தான் விவரம் தெரியாது வந்து உத்தேசத்துல
ம். பெரிய அக்யூஸ்டுன்றீங்க, உறு உறுதியாகவே சொல்கிறீங்களா?
அப்படி இப்பவும் சொல்றேன் சார், நான் ஜெயிச்சிருவேன். காரணம் என்னன்னா, நம்மளுக்கு இந்த ஊடகமும் மற்றது துணை இல்லை. அரசியல் நினைச்சீங்கன்னா ஊடகம் அந்த பக்கம் சாஞ்சிக்குது, அதிகாரிகள் நினைச்சா அந்த பக்கம் சாஞ்சிக்குது, நம்மள அப்படியே மாடு மேய்க்கிறவங்கன்னே நினைச்சிடுறாங்க. அதான் உண்மை.
ம்.
பத்திரிகை அது ஒரு தூண் தானே அரசாங்கத்துல.
இல்லை, அதை கண்டிப்பாக நம்ம வெளிப்படுத்துவோம்.
நாம சொல்றது அவங்களுக்கு.
இப்போ கௌதமன் வந்து இப்போ இங்கே இந்த சேலம் மாவட்டத்தில் உங்கள் பகுதியில் எந்த வட்டாரத்தில் வேலை பார்க்குறாரு?
சேலம் மாவட்டம் தான் சார்.
இல்லை, எத்தனை வருஷமாக வேலை பார்க்குறாரு?
ஐயோ, இது எங்க விவசாயத்துறையில எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஜேடி மட்டும் மாறுவாங்க, மீதி இருக்கிற ஆட்கள் பூரா மாறவே இல்லை.
ம். சரி, நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட,
பத்து ம்
சேலம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி இருக்காங்கல்ல, இதுக்கு முன்னாடி இருந்த கலெக்டர் பேர் என்ன?
ஆமா, இவர் கல்வித்துறையை சார்ந்தவர்.
அவர் எத்தனை வருஷம் வேலை பார்த்தாரு?
அவர் குறுகிய காலம் ஒரு அஞ்சு வருஷமா என்னமோ தான் கம்மியாக தான் செஞ்சாரு.
மூ மூணுலேருந்து நாலு வருஷம் தான் வேலை பார்ப்பாங்க.
ஆமா சார், அவர் கம்மி தான்.
இப்போ இப்போ பிருந்தாதேவி மேடம் வந்திருக்காங்களா, தோட்டக்கலைத்துறை இயக்குனராக இருந்தவங்க இப்போ மாவட்ட ஆட்சியராக இப்போ வந்திருக்காங்க.
ஆமா.
இவங்க இன்னும் ஒரு மூணு வருஷம் தான் வேலை பார்ப்பாங்க.
ஆ
உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் இருக்கார்ல, அவர் அஞ்சு வருஷம் தான், அதுக்கப்புறம் போட்டியிடணும்.
ஆ அது தெரியும் சார், அதெல்லாம் நாங்க
முதலமைச்சர் இருக்காங்களே, இப்போ எல்லாருமே பதவி மாறும் பொழுது இணை இயக்குனர் மட்டும் மாறுறாங்க, கீழே உள்ள அத்தனை அதிகாரியும் பதினஞ்சு வருஷம் பத்து வருஷம் வேலை பார்க்குறாங்கன்னா அப்போ உங்கள் சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாய சங்கம்லாம் என்ன பண்ணுது?
ஆ ஆ
கேள்வி கேட்க மாட்டாங்களா?
சார் அவங்க இல்ல இல்ல அவங்க கேட்கறாங்க, இந்த விவசாய குறைபாட்டுல கேட்கறாங்க.
ஆ,
அதுல சில கள்வர்கள், இந்த விவசாயிகளை சில கள்ளர்கள் இருக்கான்ல, அவன் பெரியவனோட அவனுக்கு ஒரு பத்து டன் வாங்கினா அவன் வியாபாரியா இருந்தானா அவன் இப்படி பண்ணிடுறான். விவசாயியும் ஒற்றும் கிடையாது. இப்ப நான் போறேன்.
இல்லைங்க, ஒரு அதிகாரி இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ புது சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரி வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் வேலை பார்த்தா சேலம் மாவட்டத்தில் எப்படி விவசாயம் பண்ணுறாங்கன்னா புதுக்கோட்டை விவசாயிகளுக்கு இங்கே அங்கேருந்து உள்ள அதிகாரி இங்கேருந்து வேலை பார்த்தாங்கன்னா சொல்லிக் கொடுக்கலாம்.
ஆ ஆமா, சொல்றது இல்லையே.
புதுக்கோட்டையில் உள்ள அதிகாரி சேலத்துக்கு வந்து வேலை பார்த்தாங்கன்னா புதுக்கோட்டையில் எப்படி வறட்சியாக இருக்கக்கூடிய மாவட்டத்தில் கூட நல்லா விவசாயம் பண்ணுறாங்க, இங்கே தண்ணி நிறையா இருக்குது, இப்படியெல்லாம் விவசாயம் பண்ணுறாங்கன்னு சொல்லி கொடுக்கலாம். ஆனால் சேலம் மாவட்டத்திலே பதினஞ்சு வருஷம் பத்து வருஷம் இது மாதிரி வேலை பார்த்தாங்கன்னா அப்போ விவசாயம் தமிழ்நாட்டில் எப்படி முன்னேறும், எப்படி பசுமை புரட்சி உண்டாகும்?
ம்
ஒன்றுமே ஆகாதே.
இல்ல சார், அது மட்டும் இல்ல, இவங்க என்ன பண்றாங்க, யாராவது டிரான்ஸ்ஃபர் ஆகி திருவண்ணாமலை மற்ற பகுதிக்கு தூக்கி போடும்போது நாம் அமைச்சர்கிட்ட சொல்லி உங்களை அந்த மாவட்டத்துக்கு போடாத இங்கே இருக்கிற மாதிரி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சுதாங்கிற ஒரு பொண்ணு வேலை செய்யறாங்க. இப்ப இந்த உர தட்டுப்பாட்டுல இணைய அந்த பொண்ணும் செய்யறாங்க. நான் கம்ப்ளைண்ட் கொடுத்த பின்னாடி அவங்க கான்டாக்ட் நம்பரும் கொடுத்தாங்க.
ம் ம்
அது என்ன ஆயிடுச்சுன்னா இப்ப நாலு பத்துல சனிக்கிழமை இதே மாதிரி உரம் கடத்திட்டு அவன் உரம் கடத்தல எல்லா விவசாயியும் போகும்போதுங்க ஒரு லிக்விடை கொடுத்துட்டு முந்நூறு ரூபா தான் முந்நூறு ரூபான்னு சொல்லிட்டு ஃபிங்கர் கைரேகை எடுக்காமல அவங்களுக்கு ஒரு பேப்பர்ல மட்டும் விலையை குறிச்சு இது மாதிரி நடக்கும்போது நான் உடனே பேசுறேன், அவங்க கிட்ட சுதா கிட்ட பேசுறேன். ஆனா நான் சொல்றேன்னா கவனிக்கிறேன்னா அப்படின்னாங்க.
ம்
அடுத்த நிமிஷமே சீனிவாசனுக்கு போடுறேன். அவர் எடுத்தது என்ன சொல்றாரு, ஐயா பஸ்ல கூட்டமா இருக்கு நானே அப்புறம் கூப்பிடுறேன்னாரு. ரெண்டு மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. உடனே நான் என்ன மூணு மணி நேரமா அவர் போறாரு அலுவலகம்ட்டு திரும்ப போன் போட்டேன். ஐயா எனக்கு உடம்பு சரியில்லை, நான் ஆஸ்பத்திரி போறேன்னாரு. நான் சொன்னேன், ஏங்கய்யா மூணு மணி நேரம் ஆச்சு, நான் வார்த்தையில பேசினா ஒரு அஞ்சு நிமிஷத்துல சொல்லிடுவேன்.
ஆமாம்.
இந்த காட்டுக்கோட்டையில அந்த சரவணா இதுல வந்து அக்ரோவில் இப்பவும் தொடர்ந்து இது மாதிரி நடக்குதுங்க ஐயா, இதுல பார்வையிடுங்க, இதை தான் ஐயா உங்ககிட்ட சொல்ல நான் சுதாகிட்ட சொல்லிட்டு தான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு. ஏன் எந்த சரவணா அப்படின்னு, என்ன சார் தெரியாத மாதிரி கேட்குறீங்க, உங்களை எத்தனை முறை பார்த்துருக்கேன், எத்தனை முறை ஃபோனில் பண்ணிருக்கேன், உங்களை பதிவு தபால் போடணும்னு சொல்லியிருக்கேன், நீங்க பதிவு தபாலும் போடல, முழுமையான விசாரணையும் விசாரிக்கல, கீழ்மட்டம் இருக்கிறவரை விசாரிக்க சொல்லிடுறேன், இது என்னங்க அப்படின்னு. என்னங்க நீங்க அப்படி பேசுறீங்க அப்படின்னாரு. ஏன் இப்போ நான் என்ன பேசுறது, அப்புறம் நீங்க முட்டு கொடுத்தா நாங்க எப்படி அவங்கள கண்டிக்க முடியும், நீங்க உயர் அதிகாரின்னு தானே பேசுறேன்னு இப்படின்னு சொன்னேன். நீங்க என்ன சார் அப்படி முட்டு கொடுக்குறீங்கன்னு பேசுறேன் அப்படின்னாரு. ஐயா நான் சொல்றேன், நீங்க வந்து கவனிங்க, சுதா கிட்ட சொன்னேன், அவங்க ஏடி கிட்ட சொல்லி நான் விசாரிக்க சொல்றேன் நாங்க, அது போலதான் சார் நீங்க எப்போ நடவடிக்கை எடுக்கிறீங்களே எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு கம்முன்னு வச்சுட்டாரு. தொடர்ந்து அடுத்த நேரத்துல இருந்து ஒவ்வொரு வாரமும் ரெண்டு முறை மூணு முறை பண்ணுவேன். ரெண்டு பேருமே எடுக்கிறது இல்லை, சுதா எடுக்கிறது இல்லை. நான் அப்பதான் சொன்னேன், சைபர் கிரைம்ல போட்டு நான் போன் போட்டு நீங்க எடுக்காத பூரா ஏஎம்பிஎம்லாம் போட்டிருக்கேன், உங்களை நான் பிடிக்கிறேன் பாருங்க, நீங்க அப்படி நினைக்காத, என்னுடைய வயது எழுபத்தி ஒண்ணு, ஆனா ஆர்வம் இருக்குது, கால்நடை பால் பேசுற மாட்டை வச்சுட்டு அந்த குறிப்பிட்ட டைம்க்கு என்னால முடியல, இதுக்காவது ஒரு பணியாள போட்டாவது இதை நான் முயற்சி எடுப்பேன்.
<laughs> ம் ம்
அக்யூஸ்டுக்கு நீங்க இவ்வளவு முட்டு கொடுத்தா அது என்ன அர்த்தங்க? இவர் பெரும்பாலும் இப்போ ஒரு
அக்யூஸ்ட்னா கௌதம்ங்கிறவரை சொல்றீங்க, அக்யூஸ்டுங்கிறீங்க.
ஆமா சார், அவர் டிரான்ஸ்ஃபர் ஆகிறவங்களுக்கெல்லாம் ரெண்டு லட்சம் அஞ்சு லட்சம் இது மாதிரி சொல்லிட்டு இவர் வாங்கி கௌதமனே கௌதமனே வாங்கி.
யார் வாங்குறது? இப்போ பணியிடை மாற்றம்னா கௌதமன்ட்ட வந்து இதே இப்போ வேறு மாவட்டத்துக்கு போக வேண்டியதில்லை, இங்கேயே இருக்கணும், அல்லது வேறு மாவட்டத்துக்கு போகணும்னா அஞ்சு லட்சம் பன்னெண்டு லட்சம் பணம் கொடுத்தா கௌதமன் எல்லா வேலையும் பண்ணுவார்.
ஆமா ஆமா, இப்ப ஏழு லட்சம் கொடுத்துட்டுலாம் ஒரு பொண்ணு போகவே இல்லையா. சேலம் மாவட்டத்துக்கு பதிமூணு வருஷம் செய்யறாங்க சுதாகர், சுதா, ம் நிறைய பேரை இது செய்யறாங்களே.
ஆ
இப்ப மூணாண்டு ஐந்தாண்டுங்கிற மாதிரி அரசு பணியில அவங்க செய்யறது இல்லையே.
என்னங்க இது ரொம்ப கொடுமையாக இருக்குது சேலம் மாவட்டத்தில்.
கொடுமை தான் சார். இப்ப மாவட்டத்தை ஆட்சியாளர் அப்படிதான் இருக்காங்க.
ஆட்சியாளர் நம்ம சொன்னா இவங்க தனபால் நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன், அவரு சீனிவாசன் வந்திருக்க.
ஆனா பிருந்தாதேவி மேடம் வந்து விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் வந்து ஒரு கோரிக்கை மனுவோ அல்லது ஆதங்கமாக நீங்கள் பேசினாலும் உடனடியாக உத்தரவு விடுறாங்களாமே, உத்தரவு போடுறாங்களாமே நடவடிக்கை எடுங்கன்னு.
எத்தனை நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லும்போது நீங்க அடுத்த வாரம் அடுத்த கூட்டத்துக்குள்ள எனக்கு ரிப்ளை தபால் கொடுக்கணும் இப்படிதான் சொல்றாங்களே ஒழிய.
அடுத்த வாரத்துக்குள்ள தபால் கொடுக்குறாங்களா?
தபால் இவங்க கொடுக்க சொல்றாங்க மேடம். என்ன சொல்றாங்க, இப்ப அவர் கொடுத்துருக்காருல்ல, தனபால் கொடுத்துருக்காருன்னா அதை ஆய்வு பண்ணி பதில் கொடுங்க, எழுத்து வடிவில் கொடுங்கிறாங்க.
ம்.
இவங்க கொடுக்கறது மேடத்துக்கிட்ட சில முறை சொன்னேன், ஐயா நானும் சொல்றேங்க அப்படிம்பாரு. மேடம் சொல்லியே கௌதம் வரலீங்க ஆய்வுக்கு.
அப்ப கலெக்டர் வந்து எந்த உத்தரவு போட்டாலும் கௌதமன் வந்து அந்த உத்தரவை உரத்த உரத்தட்டுப்பாடு அதிகாரி வந்து அவமதிக்கிறாரு.
ஆமா சார், இப்ப விவசாய இதுல வந்துங்க ஜேடியே இவர் தான், ஜேடி ஜேடியினுடைய சேர்ல அமர்ந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு பாருங்க.
அது எப்படி ஒரு இணை இயக்குனர் சரி நாற்காலியில எப்படிங்க உர உரத்தட்டுப்பாடு அதிகாரி எப்படிங்க சேர்ல உட்காரலாம்?
அப்படி கொடுத்துதான் சார் மற்றவங்க எல்லாம் சத்தம் போட்டு அசிங்கப்படுத்தினாங்க. அவங்க அதை பொருட்படுத்தல. அப்படி பார்த்தாலும்
அப்ப சீனிவாசன் வந்து கௌதமனுக்கு அடிமையா இருக்காரா?
சீனிவாசன் இல்ல சார், இவர் சிங்காரம்.
ஓ, சிங்காரம் இருக்கும்போது.
அப்புறம் தான் அப்புறம் அப்புறம் டிரான்ஸ்பர் ஆச்சு.
ஓ, அப்ப சிங்காரம் இருக்கும்போது. இப்ப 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 அது மாதிரி தான் இருக்கா?
இல்ல, இப்ப சீனிவாசன் இருக்கிறாரு. அவர் வந்து கண்டிப்பா நான் ரெண்டு முறை அக்யூஸ்ட் அக்யூஸ்ட்ங்கிற உன்ன கௌதம் சொல்றாரு சார், என்ன அக்யூஸ்ட்னு சொல்றாரு சார். நான் நான் நிரூபணம் பண்றேன், என்கிட்ட முகாந்திரம் இருக்கு,
ஆதாரம் இருக்கு,
இவாரியா அக்யூஸ்ட் அப்படின்னு. அங்க எனக்கு எதுவுமே கேட்கல, ஒரு சீனிவாசனும் கேட்கல, கண்ணங்கிறவரும் கேட்கல. ஏன்
கௌதமன் கௌதமன் போட்டோ தான் உங்கள்ட்ட இருக்கா?
இல்ல சார், போட்டோ நம்ம எதுக்கு இருக்கிறோம்?
கௌதமன் போட்டோ, சீனிவாசன் போட்டோ நான் சேலத்துல யார்ட்ட விசாரிக்கிறேன், போட்டோ எடுத்துக்குவோம். சொல்லுங்க சொல்லுங்க.
அப்புறம் இப்படி நடந்துடுச்சுங்க. இன்னைய வரையிலும் இப்போ ஒரு நாலு நாளாக தான் ஃபோன் பண்ணல, தொடர்ந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் செய்தித்தாள்லாம் பார்த்தேன், உரத்தட்டுப்பாடுக்கு இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நான் பார்த்தேன். ஓஹோ, எல்லா இடத்துலையும் இப்படி தான் போல் நடக்குதாட்டு இருக்கு.
இவர் இவர் வந்து இவர் இவரோட இந்த அதிகாரி பேர் என்ன, உரத்தட்டுப்பாடா?
ஆமா சார், உர கண்காணிப்பாளர். உர சம்பந்தப்பட்டதை இவர் தான் பாக்குறது.
ஆனா உரத்து உரத்துறைக்கு அதிகாரி, உர உரத்தை தட்டுப்பாடு பண்றது இவரோட வேலை தான்.
ஆமா, கடைகளை ஆய்வு பண்றது எல்லா வேலையும் இவர் தான். டிரான்ஸ்பர் பண்ணும்போது அவங்கள அந்த இடத்துக்கு டிரான்ஸ்பர் பண்ணாம இங்க வச்சிருக்கு செவன் லேக்ஸ் ஃபைவ் லேக்ஸ்னு இவங்க தான் கலெக்ஷன் பண்றது.
அப்ப இவர் வந்து எப்படியும் ஒரு வருஷத்துக்கு ஒரு அஞ்சு கோடி ரூபா சம்பாதிப்பாரா கௌதமனா?
சம்பாதிக்கலாம் ஐயா. ஏங்க இப்போ ஒவ்வொரு கடைக்காரங்கிட்ட எவ்வளவு வாங்குறாங்கன்னு தெரியல. இந்த ஸ்டாஃபுங்கெல்லாம் பொண்ணுங்களா இருக்கிறவங்க, நாங்க எப்படின்னா கௌதம் உடனே நான் அமைச்சர்கிட்ட வாங்கிட்டு வந்துடுறேன், ஏழு லட்சம் கொடுங்க அஞ்சு லட்சம் கொடுங்கன்னா இவங்களும் கொடுத்துட்றாங்க இல்லையா?
எவ்வளவு கொடுமை பாருங்க. அவங்க வீட்டுல கஷ்டப்பட்டு இதெல்லாம் பணத்தை கொடுத்து எப்போ அதெல்லாம் சம்பாதிக்கிறது? கௌதமன் ஈஸியா கோடி கணக்கில் சம்பாதிச்சிருவாரு, இவங்க சம்பாதிக்க முடியாதுல்ல.
கௌதம சம்பாதிச்சிருவாரு, ஆனா இவங்களுக்கு ஏழு லட்சம் முழுமையா அங்க கொடுக்குறாங்களான்னு தெரியுமா? அதனால கௌதம் மேல ஒரு குற்றச்சாட்டுனா இதெல்லாம் ஒரு யூனிட் மாதிரி இருக்கும். ஆனா அவர் கல்லருங்கிறது இவங்களுக்கும் தெரியும்.
யாரு
அவரு? இப்ப கௌதம வந்து ஒழுக்கம் இல்லாதவர் ஒரு வசூல் பண்றாரு, எல்லா வேலையும் செய்யறாங்கன்னு. இவங்க நன்றி விசுவாசமா அதிகாரிகள் ஏன் இருக்காங்கன்னு சொன்னா, கௌதமனை. அது வந்து நிதித்துறை அமைச்சர் மாதிரி மோடி மாதிரி சுற்றுப்பயணத்திலே இருக்கும், அலுவலகத்தில் இருக்காது ரொம்ப நாள், ரொம்ப நேரமும் இருக்க மாட்டாரு. எங்க கேட்டாலும் ஜேடியா நான் கேட்டேன் வெளியில போயிருக்காரு சார், அமைச்சர் வராங்களா அதனால திருச்சி அங்க போயிருக்காரு சார். இதே சீனிவாசன். இந்த மாதிரி போகும்போதுங்க இப்ப அவரு தான் அங்க ஆட்சி படம் மாதிரி ஆயிடுச்சு, அவர் சொல்றது தான் அப்படின்னு. நான் சொல்றது இவரு ஃபுட்டேஜ் பார்த்துருக்கணும் ஏப்ரல் இல்லையா லாஸ்ட்டுக்குள்ள இவங்க பார்க்கல.
இப்போ அப்போ வந்து சீனிவாசன் சொல்கிறது வந்து அதை மாவட்டத்தில் எடுபடாது, கௌதமன் தான் ஆளின் ஆள் அழகுராஜா மாதிரி.
அப்புறம் ஆமா சார், இப்ப சிங்காரம் இருக்கும்போது அந்த சீட்ல உட்காந்து இவர் பேட்டி கொடுத்ததே தப்புன்னு சொல்லி எத்தனை எதிர்ப்பு வந்தது.
ஆ ஒரு ஒரு இணை இயக்குனர் வேளாண்மை துறையில் மாவட்ட அளவில் அவர் தான் கலெக்டருக்கு அடுத்த லெவலில் இருக்கிறவர். அவரோட சேரில் வந்து கௌதமன் உட்காந்து சிங்காரம் சேரில் உட்காந்து பேட்டி கொடுக்குறாருன்னா இப்போ இவ்வளோ எவ்வளோ பெரிய எப்பாடாக்கிறார் பாரு.
அப்போ இந்த துறை சார்ந்தவங்க தான் ஆகட்டும், மற்ற அதிகாரிங்க டேய் அது தப்புடா, நீ எவ்வளவுதான் எங்களுக்கு உதவி பண்ணாலும் எவ்வளவுதான் பண்ணினாலும் அவர் சீட்ல நம்ம உட்காரக்கூடாதேன்னு இவங்களாவது கேட்கணும். உடனே பப்ளிக் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க, பத்திரிக்கை ஊடகம் வழியா போட்டாங்க வேற. அப்ப அதுக்கு செல்ல பிள்ளை ஆயிடுச்சு. அதுல இருந்து அவங்க இது பண்ணல. நான் இவங்களுக்கு எல்லா விளக்கமும் சொன்னேன், சைபர் கிரைம்ல போட்டுருவேன், நீங்க போன் எடுக்கலைன்னா எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதான் இன்னைக்கு தலாசல் போயிட்டு அங்க கவிதான்னு ஒரு பொண்ணு இருக்கு, அதுவும் இது மாதிரி பிளாக் வேலை தான் செஞ்சுட்டு அந்த பொண்ணை டிரான்ஸ்ஃபர் பண்ணி தலாசல் அனுப்புனாங்க.
ம்.
இந்த ஜானகிங்கிற பொண்ணு அப்படிதான் ஆத்தூர்ல வேலை செஞ்சாங்க. அவங்கள எங்கேயோ ஒரு பகுதியில் தூக்கி போட்டாங்களா, அந்த பொண்ணுகிட்ட அப்படிதான் காசை வாங்கிட்டு அந்த பொண்ணை இப்ப தலைவாசல்ல ஏடிக்கு மேல இருக்கிற ஒரு துறை அதுல வேலை செய்யறாங்க.
இப்போ தமிழ்நாட்டில் அதிகமாக ஊழல் நடக்கிறது சேலம் மாவட்டத்தில் தானா?
ஆமா சார், இந்த அக்ரிகல்ச்சர்ல ரொம்ப மோசம் பாருங்க.
இல்லை, நீங்கள் சொல்கிறத பார்த்தா பு புதுக்கோட்டையில் சங்கரலட்சுமின்னு ஒரு இணை இயக்குனர் என்ஓசியில் கோடிக்கணக்கில் ஊழல் பண்ணுறாங்க.
ஆ
அவங்க தான் தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன் ஊழல்வாதின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். எங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் எல்லாருமே சொல்கிறாங்க.
ஆ
ஆனால் நீங்கள் சொல்கிறத பார்த்தா சேலம் மாவட்டத்தில் சீனிவாசன், கௌதமன் இப்படி ஒரு குரூப்பு பயங்கரமாக இருக்குது, புதுக்கோட்டை மாவட்டத்தை தள்ளுறது மாதிரி.
ஆமாங்க, இப்ப சீனிவாசன் இவர கௌதம்லாம் ஆய்வு பண்ணி
அப்போ என்ஓசிலலாம் என்ஓசிலலாம் ஏகப்பட்ட ஊழல் பண்ணுவாங்களே முறைகேடு சட்டவிரோதமா?
எல்லாம் செய்யறாங்க சார். அதான் கே கேட்கறது யாரும் கண்டிப்பா. இப்ப மாவட்ட ஆட்சியாளரமாவே நம்ம போன்ல அழைச்சி இவங்க எதுவுமே கவனிக்கலைங்கம்மா, முகாந்திரம் இருக்குது, இல்லாட்டிக்கு நாங்கள் சேம்பர் மீட்டிங்லாவது நம்ம உட்காந்து பேசுவோம், நான் ரெடி, அவர் வரார பாருங்க, எப்பவுமே வர்றதில்லைன்னா அவரையே சீனிவாசன் விசாரிக்கல. இல்ல என்னையும் கௌதமன், ஜானகி, அந்த கடை நபர் உரிமையாளர் நாலு பேர் இருக்கணும், விசாரணையே செய்யலைங்க இல்லையா.
ம்
என்ன மட்டும் கேட்டாங்க, அவரு அக்யூஸ்டு, நான் நிரூபணம் பண்ணுவேன் அப்படின்னு தான் சொன்னேன்.
ம் கௌதமன் வந்து அக்யூஸ்டு, அவர் வந்து ஒரு குற்றவாளிங்கிறதுல நீங்கள் உறுதியாக இருக்கீங்க.
அப்புறம் நிச்சயமா சார்.
அதுக்கான ஆதாரம்லாம் உங்கள்கிட்ட இருக்குது.
ஆ இருக்குங்கய்யா.
சரி, ரைட், ஓகே. நிச்சயமாக இந்த செய்தியை நம்ம வெளியிடுவோம். நம்ம செய்தியோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம்.
ம்
நீங்கள் ஒரு விவசாயி, என்னென்ன விவசாயம் பண்ணுறீங்க நீங்கள்?
ம் நாங்கள் என்னங்க சோளம் தான் இங்கே பெரும்பாலும் ம மக்காச்சோளம் தான் பண்ணுறது.
ஆனால் மக்காச்சோளத்துலையும் ஏகப்பட்ட ஊழல் நடக்குமே.
மக்காச்சோளத்தில் நடக்குதுன்னா அது சில ஏமாந்தவங்க கொடுத்துட்றாங்க. நானும் எனக்கு தெரிஞ்சவர்களும் சோசியல் ஒர்க்கு நான் சொல்லுவேன், நான் செய்வேன், அவங்களுக்கு தகுதி இருந்தால் அப்படி செய்யலாங்க அப்படின்னு சொல்லுவேன். இவங்க மலைச்சிக்கிறது நான் ஒவ்வொரு முறையும் கூட்டத்துக்கெல்லாம் போவோம், செய்திகளை பார்ப்போம், அக்ரிகல்ச்சர் அதிகாரிகளையும் பார்த்துட்டு வருவேன்.
ம்
ஆனால் என்னுடைய கேரக்டர் எப்படின்னா கையூட்டல் கொடுக்கறதில்ல, முயற்சி பண்ணி வாங்கிடுவேன்.
ம் வாங்கிடுவீங்க.
அதே மாதிரி அப்படிதான் இந்த இன்சூரன்ஸ் பாரத பிரதமர் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அப்போ கௌதம் ரோகிணி மா மாவட்ட ஆட்சியாளர் எங்களுக்கு என்னன்னா அந்த பணம் வரவே இல்லை இருபது பஞ்சாயத்துல.
ம் ம். ம்.
உடனே நான் என்ன பண்ணேன், மாவட்ட ஆட்சியாளர் அம்மாகிட்ட, ஏங்கம்மா எவ்வளவு நாளைக்கு இப்படி நின்றுட்டு இருக்கிறது, பிரீமியம் கட்டணும், இது வந்து பாதிக்கப்பட்டது, இது வரலையே அப்படின்னு சொன்னாலும் அப்புறம் அவங்க என்ன சொன்னாங்க, சாருக்கு நீங்க அட்ரஸ் கொடுங்கப்பா, அந்த இன்சூரன்ஸுக்கு அவர் போயிட்டு வருவார் சென்னைக்கு அப்படின்னாங்க. அப்புறம் அந்த அட்ரஸ் வாங்கிட்டு போயிட்டு அங்க போயிட்டு அங்க ஒரு அதிகாரியை பார்த்தேன். அவர் வந்து புறச்சாலை வழியா போயிட்டாரு, பின்பக்கம் வழியா. நான் அப்புறம் அங்க உட்காந்துட்டு அன்னைக்கு நைட்டு சென்னையிலேயே இருந்துட்டு மறுநாள் காலையில அதை ஓகே பண்ணிட்டு வந்தேன் சார்.
ஓ!
ஓகே பண்ணிட்டு வந்து ரோகிணி மேடத்துக்கிட்ட சொன்னேன், அடுத்த விவசாயி கூட்டத்துல கைத்தட்டி இப்போ தனபாலையா போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க, மற்றவங்களும் போங்கன்னாங்க. மற்றவங்க யாருமே ஸ்டெப் எடுக்கல. நான் ஒருத்தர் தான் அந்த பணம் காப்பாற்றி.
பரவாயில்ல. நீங்கள் எழுபத்தி ஒரு வயசில் இந்த அளவுக்கு சென்னைக்கெல்லாம் போய் சிரமப்பட்டு பண்ணுறீங்க. உங்கள் சேலம் மாவட்டத்தில் சிங்காரம் வந்து இணை இயக்குனராக இருக்கும்போது கௌதமன் அவரோட சேரில் உட்காந்து பேட்டி கொடுத்தாரு. கௌதமன் குற்றவாளிங்கிறீங்க.
சீனிவாசன் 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 பீரியட்ல தான், இவர் இவர் சிங்காரம் பீரியட்ல தான் சீனிவாசன் சொல்றீங்களே தவறு, சிங்காரம்.
சி சீனிவாசன் அதான் இல்லை அதான் சரி சரி சிங்காரம் காலகட்டத்தில் நடந்துச்சு. இப்போ இருக்கிற சிங்காரம் காலகட்டத்துலையும் கௌதமன் தான் ஆளின் ஆள் ஆளக ராஜாவாக இருக்கார். மாவட்ட ஆட்சியருடைய உத்தரவை சீனிவாசனும் மதிக்கிறதில்ல, கௌதமனும் மதிக்கிறதில்ல அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
தொடர்ந்து ழகரம் டிவிக்கு நீங்கள் வார ஆனால் ஒரு கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். நிச்சயமாக இந்த செய்தி நம்ம வெளியிடும்போது மாவட்ட ஆட்சியர் நிச்சயமாக நடவடிக்கை நடவடிக்கை எடுப்பாங்க. எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அமைச்சரும் வந்து சேலம் மாவட்டத்தில் பத்து வருஷமாக பாஞ்சு வருஷமாக தொடர்ந்து அதிகாரிகள் இப்படி வேலை செஞ்சு ஊழல் முறைகேடு செய்கிறாங்க அப்படிங்கிறத கண்காணித்து நடவடிக்கை எடுத்தாங்கன்னா திமுக ஆட்சிக்கு நல்ல பேர் கிடைக்கும். நிச்சயமாக உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கங்க ஐயா.
நன்றி, வணக்கங்கய்யா.
நன்றி, வணக்கம்.
எங்களுக்காக உங்கள் நேரங்களை ஒதுக்கியதுக்கு மிக மிக நன்றி.
நன்றி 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 நன்றி.